Tiruvannamalai வர மக்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும், நீங்கள் பார்க்குற நம்ம மலைக்கு கீழே ஒரு புனித குளம் இருக்குது, அதில் எல்லாரும் நீராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க. அந்த குளத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி புனித நந்திவாய் தீர்த்தத்தை எடுத்து நம்ம வந்து தெளிச்சுக்கலாம். உங்களுக்கும் நான் தெளிக்கிறேன். போன முறை நம்ம காணொலியில் பதிவு பண்ணியிருப்போம், தண்ணி வராத நிலையில இருந்திருக்கும். இப்போ மழை பெய்யறதுனால Tiruvannamalai யிலேருந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வருது. இன்னும் வர காலங்களில் அதிகப்படியான இந்த வாயிலிருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வருங்க. ரொம்ப பிரதிஷ்டி பெற்ற ரொம்ப பழமையான ஒரு நந்தி. ஏகப்பட்ட முனிவர்கள் சித்தர்கள் வணங்கி அமர்ந்து குளித்த ஒரு இடம் தான் இந்த நந்திவாய் தீர்த்தமும் அந்த குளமும். அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு தண்ணி வர்றதுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு காட்டுறோம். வாங்க.